ஆமா, அந்த பூ கட்டுறவ பணத்தை நீங்க ஆளை வச்சு திருடுனீங்க. புருஷன் பொண்டாட்டி பணம் போச்சுன்னா பாத்துட்டு சும்மா இருப்பானா? அதனாலதான் அவன் உங்க வீட்ல இருந்து அந்த பணத்தை எடுத்துட்டு வந்தான். இதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. என்னம்மா?
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியலோட என்னோட எபிசோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மனோஜ் வந்து விஜயாவை ரூமை விட்டு வெளியே போங்கம்மான்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு விஜயா வந்து உட்காந்து அழுதுட்டே இருக்காங்க. எல்லாருமே பயங்கர வந்து அவங்க சமாதானப்படுத்துறாங்க, சமாதானம் ஆக மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமா ரவியும் முத்துவும் சேர்ந்து மனோஜை கூப்பிடுறாங்க. ஒன்னாலதான் அம்மா அழுதுட்டு இருக்காங்க, என்ன அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் கொஞ்சம் கோவத்துல பேசிட்டேன் அம்மா, கொஞ்சம் டென்ஷனா இருந்தேன் அவ்வளவுதான், மத்தபடி வேற எதுவும் இல்லம்மான்னு சொல்லும்போது, இல்ல நீ வந்து என்ன வந்து உனக்கு பேசுறதுக்கு வேற ஆட்கள் இருக்காங்களா, அதனாலதான் நீ என்கிட்ட வந்து என்ன வந்து மதிக்க மாட்டேங்கிற இப்ப அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மறுபடியும் அழுதாங்க. உடனே வந்து முத்துவும் ரவியும் சொல்றாங்க, சின்ன வயசுல நாங்க தப்பு பண்ணிட்டோம்னா எங்க அம்மா எங்களை முட்டி போட வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மனோஜ் சொல்றாரு, நான் முட்டி போட்டாதான் அம்மாவோட கோவம் குறைய, நான் முட்டி போட்டு நிக்கிறேன்னு சொல்லிட்டு முட்டி போட்டு நிக்கிறாரு. ரோஹிணி வந்து பாத்துட்டே இருக்காங்க, எதுக்காக மனோஜ் இப்படி பண்ற அப்படின்ட்டு. எங்க அம்மாவோட கோவத்தை குறைக்கிறதுக்கு நான் ஏதோ என்ன வேணாலும் பண்ணுவேன், உனக்கு என்ன உன் வேலையை பாரு அப்படின்ட்டு மனோஜ் சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மனோஜ் வந்து பாத்துட்டு விஜயா நினைக்கிறாங்க, நம்ம தாயத்து வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நினைச்சிட்டு, நீ எலும்புடா எலும்புடா அப்படின்னு சொல்லுவா மாதிரி எனக்கு என்ன கோவம் அப்படின்ட்டு. இல்லம்மா நீங்க சிரிச்சாதான் எலும்பு அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து அழுகையை கண்ட்ரோல் பண்ணி சிரிக்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை சொல்றாரு, இதுக்கு நீ அழுதுட்டே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு. எல்லாருமே சிரிக்கிறாங்க, ஸ்ருதி, மீனா, ரவி எல்லாருமே சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முறைச்சு வந்து விஜயா வந்து ரோஹிணியை பார்த்துட்டு நக்கலா பார்த்துட்டு போறாங்க. உடனே வந்து இதுல என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் பேசிட்டு இருக்காங்க. ஏதோ தெரியாம வந்து ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் ஏதோ வார் நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு இவங்க பேசுறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பார்வதி வீட்டுல விஜயா இருக்காங்க. இந்த டைம்ல சிந்தாமணி வராங்க. சிந்தாமணி வந்துட்டு சொல்றாங்க, முத்து என் வீட்டுல வந்து எல்லா பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்ட்டு. பார்வதி என்ன சொன்னா, என்ன எல்லா பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டான், அவனோட பணத்தை எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்ட்டு. உடனே வந்து விஜயா சொல்றாங்க, ஆமா அவன் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து எடுத்த பணத்தை வந்து அவன் எடுக்க மாட்டானா, அவளை வந்து அவகிட்ட இருந்து ஏமாத்தி வாங்குனீங்கன்னா அவன் எடுக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நீ எங்கிட்ட டான்ஸ் படிக்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சிந்தாமணிட்ட கோவப்படுறாங்க. என்ன மாஸ்டர் நீங்க இப்படி பேசுறீங்க, நீங்க சொல்லுதான் நான் சொல்லி உங்கள்ட்ட உங்களை வந்து காசு திருட சொன்னேன், அவளுக்கு வந்து ஆர்டர் கிடைக்காம தானே பண்ண சொன்னேன், மற்றபடி உங்கள்ட்ட அவளை தள்ளி விடுங்க, நீயும் அவ கையை வந்து அடிபட வைங்கன்னு சொன்னேன், அந்த மாதிரி ரவுடி எல்லாம் பண்ணாதுங்க, நீ இதுக்கு மேல வந்து நீங்க இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னில இருந்து நீங்க ஸ்டாப் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ கையில அடிபட்டதுக்கு அவ உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்தா இருந்தா என்ன பண்றதுக்கு நான் என்ன பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. உடனே வந்து பார்வதி நினைக்கிறாங்க, என்ன இவ மாதிரி இவ வந்து இவ்வளவு பாசம் காமிக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சிந்தாமணி ஆமா என்னதான் இருந்தாலும் நீங்க எல்லாம் ஒரே குடும்பம் இல்லையா, யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி போறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி சொல்றாங்க, உனக்கு எப்படி அவ மேல இவ்வளவு பாசம் வந்துச்சு அப்படி. பாசம் ஒண்ணும் கிடையாது, என் புருஷன் சொன்னாரு யாருக்காச்சும் எதிரி நிறைய ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து சீக்கிரமா வளர்ந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால இந்த முத்த பூ கட்டுறவ வளரவே கூடாது, எதிரிகள் அதிகமா தானே வளருவா, தான் எதிரிகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு வரேன் அப்படின்ட்டு. உடனே பார்வதி அதானே நீ எப்படி திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி போறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சிட்டி வந்து சத்யாவோட கேஸ்ல போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ரிலீஸ் ஆகி இப்பதான் வராரு. வந்த உடனே கோவமா வராரு, முத்து ஏதாச்சும் பண்ணணும், அவனை ஏதாச்சும் கேஸ்ல மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
மாறி மாறி அவனோட ஆளுங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ஐடியாவா கொடுக்குறாங்க. எதுவுமே வேண்டாம், அவனுக்கு பெருசா பண்ணணும் பெருசா பண்ணணும், அதை நான் வெளியே வந்துட்டு எல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தி சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சீதா பூ கட்டிட்டு இருக்காங்க. சீதாவோட அம்மா சொல்றாங்க, உனக்கு வேலைக்கு டைம் ஆச்சுன்னா கிளம்பு அப்படின்ட்டு. இல்லம்மா எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சத்யா அங்கதான் இருக்காங்க. சத்யா நீ வேலைக்கு போகலான்னு கேட்கும். இல்லம்மா இன்னைக்கு நைட்டு தான் வேலைக்கு போகணும், நைட்டு தான் நிறைய டெலிவரி வருது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. இந்த டைம்ல மீனாவும் அங்க போறாங்க. மீனா போன உடனே என்னடா அங்க இருக்குன்னு கேட்கும்போது, இல்லக்கா எனக்கு வந்து வேலைக்கு வந்து ஒரு நாள் பெரிய பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேல படிக்கிறேன்னா சொல்லுடா, மாமா ஏதாச்சும் படிக்க வைக்கலாம்னு சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. இல்லக்கா நான் படிக்கல, எனக்கு வந்து ஒரு பெரிய கம்பெனி வச்சு நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து சீதாவும் சீதாவுக்கு அம்மாவும் பாக்குறாங்க, உனக்கு இப்படிலாம் ஆசை இருக்காடா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஆசை இருக்கு, ஆனா எப்படி நடக்குமாலாம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு சத்யா. உடனே மீனா சொல்றாங்க, ஆசைப்பட்டு நேர்மையும் முயற்சி இருந்தா கண்டிப்பா நம்ம நினைக்கிறது நடக்கண்டா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு எபிசோட் பாத்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்குது நாளைக்கு பார்க்கலாம்.